வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு கோழி பண்ணை சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது ஃபுல்லாவே நம்மளுக்கு சேல்ஸுக்கு தான். அதுவும் ஒரு ஏக்கர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தார் ரோட் ஃபேஸிங்லேயே இருக்கு. நம்மளுக்கு தார் ரோட்ல இருந்து ரொம்ப உள்ளெல்லாம் போகணும்னா தார் ரோட் ஃபேஸிங்ல கார்னர்லேயே நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியா ஒரு போரும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அதுக்கு ரைட் சைடும் இன்னொரு போர் இருக்கு. மொத்தம் ரெண்டு போர் இருக்கு. மொத்தம் பத்தாயிரம் கோழிகளை இங்க வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டு செட் இருக்கு. லெஃப்ட் சைடு ஒரு செட்டு, ரைட் சைடு ஒரு செட்டுன்னு ரெண்டு செட்டு இருக்கு. இந்த செட்டை தான் நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ நம்ம வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் இதோட ப்ரைஸ் அப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி ரியல் எஸ்டேட் அப்டேட் தான் நம்ம சேனல்ல வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. வாங்க இந்த வீடியோ ஃபுல்லா இந்த கோழி பண்ணையை பத்தி பார்த்துடலாம். இந்த கோழி பண்ணையில மொத்தம் ஒரு ஏக்கர் ஃபுல்லாவே நம்மளுக்கு சேல்ஸுக்கு தான். அதாவது ரெண்டு செட் இருக்கு, லெஃப்ட் சைடும் ரைட் சைடும். அது மட்டும் இல்லாம போருமே ரெண்டு பக்கமும் இருக்கு. லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு போரும் இருக்கு. இந்த இடம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம தென்காசி மாவட்டத்துல தான் சுரண்டைக்கு பக்கத்துல பாண்டியாபுரத்துல தான் இருக்கு. இந்த இடத்துல நீங்க கோழி பண்ணை வைக்கிறதுக்கான எல்லா செட்டுமே அப்படியே இருக்கு. ஸோ நீங்க வந்தீங்கன்னா இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம், கோழி செட்டாவே பயன்படுத்திக்கலாம். மொத்தமும் சேல்ஸுங்கிறதுனால உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இங்கே செட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பொருளுமே அப்படியே இருக்கு. நீங்க கோழி வாங்குறதுக்கான ப்ராசஸ் மட்டும் பண்ணா போதும். உங்களுக்கு வந்து இற வைக்கிறதுக்கான பாக்ஸ்ல இருந்து எல்லாமே இங்க செட்டாவே இருக்கு. ஃபேனு, அப்புறம் தரையில இருந்து நம்மளுக்கு ரெண்டு அடி, அதாவது ஒன்றரை ரெண்டு அடி வரைக்கும் ஒசரமா தான் இருக்கு. இந்த பண்ணையில நம்ம சொன்ன மாதிரி எல்லா பொருட்களுமே இங்கேயே இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய அளவுல செலவாகாது. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த இடம் வந்து நம்மளுக்கு வண்டியில, அதாவது போக்குவரத்துக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி கார்னர்ல இருக்கு. ரோட்டுக்கு பக்கத்துல கார்னர்ல இருக்கு. இங்க ஃபுல்லாவே வந்து நம்மளுக்கு எல்லா செட்டப்புமே அப்படியே இருக்கு. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் கண்டிப்பா. இந்த ரெண்டு செட்டுக்கும் பக்கத்துல, அதாவது ரைட் சைடு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு தனியா ஒரு ரூமும் வந்துடும். இந்த ரூம்ல தான் நம்மளுக்கு இபி சர்வீஸ், அதாவது இபி லைனுக்குள்ளதும், அப்புறம் இன்வெர்டரும் இருக்கு. CCTV கேமரா நம்மளுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கு. இதோட மட்டும் இல்லாம நம்மளுக்கு நாலு வாட்டர் டேங்க் இருக்கு. அதுவும் பெரிய சைஸ் வாட்டர் டேங்க். ஸோ உங்களுக்கு தண்ணிக்கு பஞ்சமே இல்லை.
இந்த பண்ணையை நீங்க விசிட் பண்ணணும்னா, அதாவது நேர்ல பார்க்கணும்னா, நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாலும் ஓகே தான். இல்லைன்னா நீங்க கால் பண்ணாலும் நாங்க உங்களை காண்டாக்ட் பண்றோம். நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. இந்த பண்ணையோட மொத்த அளவு ஒரு ஏக்கர் வருது. அதுவும் கார்னர்ல ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு தார் ரோடு இருக்கு, போர் இருக்கு, இபி இருக்கு, இன்வெர்டர் இருக்கு, CCTV கேமரா இருக்கு. எல்லா செட்டும் நம்மளுக்கு அப்படியே வந்துடுறதுனால இந்த இடத்துக்கு ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமா நம்மளுக்கு ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான், ஃபிக்ஸ்டு இல்லை. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது, ஃபிக்ஸ்டு இல்லை. இந்த இடத்துக்கு நீங்க நேர்ல விசிட் பண்ணா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க, நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. இது மாதிரியான ரியல் எஸ்டேட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களால வீடு வாங்க முடியும், மனைகள் வாங்க முடியும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you, thank you all, bye.